இன்னொருத்தன் கேட்டான், என்ன ரொம்ப பேசுறீங்க பாஸ்டர், சபையிலையா குடிச்சிட்டு வரோம், சபையிலையா குடிச்சிட்டு வரோம், சபை முடிஞ்சாலும் தானே குடிக்கிறோம், சாவரனுக்கு சாராயத்தை ஊத்துன்னு வேதம் சொல்றது இல்லை. நான் எவ்வளோ விஷயம் சொல்கிறா வேதம். அப்போ ஏன் கர்த்தர் அதெல்லாம் படைக்கணும்? அரளி வேதை கூட தான் படிச்சிருக்காரு, அரிசிக்குடி பேச்சு இறங்கிடுச்சு, சோதம் ஆவி இறங்கிடுச்சு. வேணாம், செய்கை உணர்றது இல்லை, சிந்திக்கிறது இல்லை. ஆ அப்புறம் ஜப்ப குறிப்பு மட்டும் கிட்னி போச்சு, இது சட்னி போச்சு, இது போச்சுன்னு. சாரம் இந்த டானி, இது இது வந்து ஒரு டானிக் மாதிரி குடிக்கிறோம். ஆறுலேயும் சாவு, நூறுலேயும் சாவு. இது குடிக்கிறவங்களுடைய ஸ்லாங்கெல்லாம். குடிக்காதவனுக்கும் அதே நோய் தான் வந்துச்சு பாஸ்டர். குடித்தவன் நல்லாவே இருக்கிறான், குடிச்சிட்டு வண்டி ஓட்டினவன்லாம் சாவலை அடிபட்டு. குடிக்காத போய் மாட்டின்னு செத்தவன் எவ்வளோ பேர் இருக்கிறான். ஐயோ, நம்மளுக்கு இது வாக்குவாதம் செஞ்சு ஜெயிக்க முடியாது இதுங்களெல்லாம். இது ரெண்டு ரவுண்டு போட்டுட்டு பேசுது. ஒரு டைமில் இது மாதிரி தான் அந்த வீட்டில் நாட்டில் நான் போனோன்னே எனக்கு சினி இனிப்பு பிடிக்கும்ன்ட்டு வீட்டில் இருக்க பிள்ளைங்க ஸ்வீட்டு செய்கிற அங்கிள் வந்திருக்காங்கன்ட்டு அது கேசரியில் நிறைய நெய் ஊற்றிச்சு அந்த அம்மா பாப்பா. நான் கேசரி சாப்பிட்டு நான் ஜிவ்வுன்னு இருக்குது எனக்கு, நான் ஆடுறேன் கேசரி சாப்பிட்டு நெய்யில், அவன் ஃபுல்லாக இருக்கிறான், அவனும் ஆடுறான். எனக்கும் பாதி தான் மங்களா தெரியுது எல்லாம், அவனுக்கு முழுசும் மங்களா தெரியுது. இது கேசரி, அது வேற. பேசுறாங்க, அரைலையும் சாவு நூறுலையும் சாவுன்னு. டேய் எனக்கு நைட்டே சாவு வந்துடும்னா கேசரி தின்னு இருக்கிறேன் நான். இதெல்லாம் தர்க்கித்து நம்ம ஜெயிக்க முடியாது. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறாங்க, அங்க சங்காரமாயிடுறாங்க ஓசியால. இங்கே ஏசாயா அஞ்சு பதிமூணுல அறிவில்லாம சிறைப்பட்டு போகிறார்கள், அவர்களை கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தொய்ந்து போகிறாங்க. கனமுள்ளவர்களுக்கு அதான் சொல்றது, சபைக்கா குடிச்சிட்டு வர்றேன் நான். இன்னொருத்தன் கேட்குறாரு, நான் ஆராதனை நடத்துகிறப்போ குடிக்கிறேன், அங்கி போட்டா குடிக்கிறேன், அங்கி போட்டு குடிக்கிறேன், லுங்கி போட்டு குடிக்கிறேன், என்னையா இது? அவர்கள் திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவரண்டு போகிறார்கள். அது ஜீவத்த நீர்லாம் கிடையாது, பரிசுத்தாவி கிடையாது, வேத வசனம் கிடையாது. உங்களுக்கு அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்கிறது தான் இது. அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, இல்லை, இது அப்பமும் தண்ணி தான் வேணும். அதுக்கு நம்ம சொல்ற ஜீவ அப்பம், கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய நீரூற்று, ஜீவ தண்ணீர் இதெல்லாம் வராது. அது நிமித்தம் பாதாளம் தன்னை விரிவாக்கி தன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது. அவர்கள் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர்கள் ஆடம்பரமும் அவர்கள் கலிகுருங்களும் அதுக்குள்ளே இறங்கி போவார்கள். ஏசாயா அஞ்சு பதினாலு பன்னிரெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் மதுபான விருந்து விசுவாசிகளுக்குள்ளே நடக்கிறது. உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் தெரியாது. அதாவது அந்த நினைப்பது, கொஞ்சம் குடிச்சோம், நிறைய குடிச்சோம், இது குடிச்சோம், ஏன் டானிக்கில் ஆல்கால் இல்லையா? பேசுறதெல்லாம் அப்படி தான் இருக்கும். டானிக்கில் ஆல்கால் இல்லையா? படிச்சவங்க தானே நீங்கள், மாத்திரையில் ஆல்கால் இல்லையா?